ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி அங்காள பரமேஸ்வரி பப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமையான இன்று ஜனவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பன் பஞ்சாங்கத்தின்படி திதி ஒன்று எட்டு காலை வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. நட்சத்திரம் திருவோணம் ஒன் பதினொன்று பத்து இரவு வரை, பிறகு அவிட்ட நட்சத்திரம். யோகம் ஹர்சனம் ரெண்டு ஐம்பத்தி ஏழு இரவு வரை, அதன் பின் வஜ்ரம். கரணம் சைதுளை ஒன்று நாற்பத்தி எட்டு இரவு வரை, பிறகு கரசை ஒன்று எட்டு காலை வரை, பிறகு வனசை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைக்கு மேல் நோக்கு நாள் வளர்பிறை. நல்ல நேரம் காலை ஏழரை மணிலேருந்து எட்டரை மணி வரை, மாலை ஒன்றரை மணிலேருந்து ரெண்டரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் பத்தரை மணிலேருந்து பதினொன்றரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் பன்னெண்டரைலேருந்து ஒன்றரை மணி வரை. மாலை ஆறரை மணிலேருந்து ஏழரை மணி வரை. ராகு காலம் ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரை. குளிகை ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணி வரை. யமகண்டம் ஆறு மணிலேருந்து ஏழரை மணி வரை. இன்றைக்கு வியாழக்கிழமை சந்திராஷ்டமம் வந்து திருவாதிரை புனர்பூச நட்சத்திரத்துக்கு. சூரிய உதயம் ஆறு ஒண்ணுக்கு, கரணம் மூணு நாலரை மணிக்கு. இன்னைக்கு கிரக நிலவரங்கள் அப்படின்னு சொல்லும் போது ரிஷபத்துல குரு, கடகத்துல செவ்வாய், கன்னியில கேது, தனசுல சூரியன் புதன், கும்பத்துல சனி சுக்கிரன், மீனத்துல ராகு. இன்னைக்கு திருவோண விரதம். இன்னைக்கு விரதம் திருவோண விரதம் பெருமாளுக்கு இருக்கிறது. பெருமாளை வழிபடுறது நல்ல ஒரு மேன்மையான பலன்கள் கண்டிப்பா கிடைக்கும். பெருஞ்சேரி ஸ்ரீ வாகீஸ்வரர் புறப்பாடு இன்னைக்கு. சாத்தூர் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் பவனி, ஆழ்வார் திருநகரி திரு ஸ்ரீ நம்மாழ்வார் வேணுகான கண்ணன் திருக்கோல காட்சி இன்னைக்கு இருக்கு. வியாழக்கிழமைகள்ல திருவோண விரத விரதம் வர்றது, பெருமாளை வழிபடுறது மட்டும் அல்லாமல் தட்சிணாமூர்த்தியை இன்னைக்கு குரு பகவானை வழிபடுறது. திருமண தடை உள்ளவங்க, குழந்தைகள் பேரு இல்லாதவங்க, குழந்தைகள் பேரு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, பொருளாதாரத்துல சிக்கல், கடன் பிரச்சனையா இருக்கு, வருமானமே வர மாட்டேங்குது, நிறைய பக்கம் பணம் நின்னுகிட்டு இருக்கு, தடையா இருக்கு அப்படின்றவங்க வியாழக்கிழமைகள்ல தட்சிணாமூர்த்தி வழிபாடு அப்படிங்கிறது மிகப்பெரிய மேன்மையை கண்டிப்பா கொடுக்கும். மேஷ ராசிக்காரங்களுக்கு அமைதி அப்படிங்கிறது, பொறுமை அப்படிங்கிறது இன்னைக்கு வேணும். நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு வரும். உத்தியோகத்துல மாற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும்.
நிறைய பேர்த்துக்கு இன்னைக்கு இந்த வருஷம் மேஷ ராசிக்காரங்களுக்கு ஒரு முக்கியமான வருடம்னு சொல்லலாம். அதே மாதிரி முக்கியமான நாள் இன்னைக்கு முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். அமைதி, பொறுமை அப்படிங்கிறது வேணும் மேஷ ராசிக்காரங்களுக்கு. பொதுவாகவே மேஷ ராசிக்காரன் படாத பாடுபடுறாங்க. சில பேருக்கு சனி திசை அந்த மாதிரி திசைகளை பொறுத்து பிரச்சனைகள் வரும். அதனால திசா புத்திகள் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்துக்கோங்க. திசா புத்திகள் நல்லா இருக்கும் போது நிறைய நற்பலன்கள் அது ஏற்படும். மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த நாள் ஒரு அமைதியாக கடந்து செல்லக்கூடிய நாளாகும். பொறுமை, நிதானம் அப்படி இருக்கக்கூடிய நாளாகும். இன்னைக்கு வழிபாடாக திருத்தன் திருச்செந்தூர் முருகனை நீங்க வழிபடுறது நல்லது. திருச்செந்தூர் போயிட்டு முருகனை வழிபட்டாலும் சரி, இல்லை மனதார திருச்செந்தூர் முருகனை வழிபட்டாலும் சரி, திருச்செந்தூர் முருகனுக்கு போனால் கண்டிப்பாக கடல்ல குளிச்சுட்டு நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனையை நீங்கள் வைக்கும்போது அது நல்ல பலனை ஏற்படுத்தும். ரிஷபராசிக்காரங்களுக்கு கவலைகள் அப்படிங்கிறது இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய நாள். என்ன பண்ண போகிறோம், நெக்ஸ்ட் என்ன ப்ராசஸ் அப்படிங்கிறதுக்கு சில பேருக்கு இடப்பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது நடக்கும். சில பேருக்கு ஊர் மாற்றம், இடமாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படும். அதை நினைத்து கவலைப்படக்கூடியதாகவும் இருக்கு சில பேர்த்துக்கு. அது உங்கள் ஃப்யூச்சரை டிசைட் பண்ணக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. அதனால ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது சில விருப்பம் இல்லாத தருணங்களும் இருக்கும். ஆனால் அது நன்மைக்கே அப்படிங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். மிதுன ராசிக்காரங்க விருப்பங்கள் நிறைவேறும். உங்களுடைய ஆசைகள் எல்லாம், உங்கள் வாழ்க்கைக்கு ஏற்படக்கூடிய ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல நாள். மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய நாள். தொழிலில், உத்தியோகத்தில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு விருப்பப்படியே அமையும். மிதுன ராசிக்காரங்களுக்கு திருவாதிரை புனர்பூச நட்சத்திரம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இன்னைக்கு. சந்திராஷ்டம நாள்னால புது முயற்சிகளை மட்டும் எடுக்காமல் இருக்கிறதும், அதே மாதிரி தவிர்க்கிறதும், வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கிறதும், இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறதும் சந்திராஷ்டமத்துக்கு நல்ல. இல்லைங்க கண்டிப்பாக போயே ஆகணும் வெளியில் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா விநாயகரை வழிபட்டு சந்திராஷ்டமனால வெள்ளத்தை உண்பதன் மூலம் சந்திராஷ்டமத்தோடைய வீரியம் குறையும். இன்னைக்கு வழிபாடாக திருவோண விரதம்னால பெருமாள் வழிபாடு உங்களுக்கு உத்தமத்தை உத்தமான பலனை கொடுக்கும்.
கடகராசிக்காரங்க சிக்கல்கள் அதிகரிக்கும். இன்னைக்கு பிரச்சனைகள் அதிகரிக்கும். சிக்கல்னா உங்களுடைய பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு அதிகமாக வச்சுருக்கீங்க கடகராசிக்காரங்களுக்கு. ஆனால் இந்த கடகராசிக்காரங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல எல்லா பிரச்சனைகளும் நிவர்த்தி பெறும். அதற்கான முதல் ஸ்டெப் அப்படிங்கிறது இப்போ வைப்பீங்க. கடகராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கொடுக்கக்கூடிய நாள். உத்தியோகத்தில் பொருளாதார நிலைமையில சிக்கல்கள் தீர்ந்து மிகப்பெரிய வெற்றி இருக்கும். இன்னைக்கு சிக்கல் சிங்கார வேலரை வழிபடுறது வெற்றிகளை அதிகப்படுத்தும். சிம்மராசிக்காரங்க இன்பம் சுற்றுலா அப்படின்னு சொல்லக்கூடிய நாள். குடும்பத்துடன் இன்னைக்கு மகிழ்ச்சி உறக்கூடிய நாள். அனைத்து வகையிலுமே வெற்றிகளை உங்கள் வசமாக்கக்கூடிய நாளும். சிம்மராசிக்காரங்க அஷ்டம சனி நோக்கி வருவதனால் எதுலேயும் கவனமா இருங்க. இன்ப சுற்றுலா போகலாம், எல்லாமே குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் செய்கிறீங்க. ஆனாலும் உங்களையும் நீங்கள் கவனிக்கணும். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கவனித்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு பெருமாளை வழிபடுறது திருவோண விரதத்துல நல்ல பலனை ஏற்படுத்தும். கன்னிராசிக்காரங்க போட்டி பொறாமைகள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். உங்க மீது உங்க செல்வாக்கு அதிகரிக்கக்கூடியதாகவும் சொல்வாக்கு செல்வாக்கு கூடக்கூடிய நாளாகும். கன்னிராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே இயற்கையாகவே உங்க மேல எல்லாம் மேல ஒரு இன்டைரக்ட் ஃபைட்டிங் அப்படிங்கிறது நடக்கும். இன்டைரக்ட் எனிமீஸ் அதிகமாக இருப்பாங்க. அவங்களெல்லாம் இன்னைக்கு மீட் பண்ற நாள் கூட, அது ஜெயிக்கிற நாளும் கூட. கன்னிராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக பெருமாள் வழிபாடு திருவோண விரதம் வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை. துலாம் ராசிக்காரங்க தெளிவான மனநிலையில உற்சாகமான ஒரு முடிவுகள் அப்படிங்கிறதெல்லாம் எடுப்பீங்க. இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருந்த சில காரியங்கள் உங்களுக்கு உண்மை நிலை புரியும். ஃபால்ஸை ட்ராக் பண்ணுவீங்க, ஃபால்ஸை வந்து ரெக்ரேட் பண்ணுவீங்க, ரிமூவ் பண்ணிடுவீங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல நாள். துலாம் ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக பெருமாள் வழிபாடு வெற்றியை கொடுக்கும். விருச்சிக ராசிக்காரங்க பரிசு வெகுமதிகள் அப்படின்னு கிடைக்கக்கூடிய நாள். வெற்றிகளை உங்களை வசமாக்கக்கூடிய நாளாகவும் சின்ன சின்ன பிரச்சனைகளை முடிவுறக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். வெகுமதிகள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். பெரியோர்களோட நட்பு, அவங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது கிடைக்கும். நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு உன்னதமான நாள். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசிக்காரங்க இரக்கத்தினால் ஒரு சில செயல்களில் ஈடுபட்டு வெற்றி காணக்கூடியதாக இருக்கும். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு செய்யக்கூடிய உதவி அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு அல்வா சாப்பிட்ற மாதிரி நீங்க அப்படியே செய்வீங்க. அப்படியே எவ்வளோ கொடுக்கணுமோ அவ்வளோ செஞ்சிருவீங்க. ஆனா திருப்பி எதிர்பார்க்க மாட்டீங்க. தனுசு ராசிக்காரங்க உங்களோட இரக்க குணமே உங்களுக்கு சில டைம்ல சங்கடங்களை கொடுத்துருக்கு. அது இப்போ மாறக்கூடிய நாளாக கண்டிப்பா உருவாகும். தனுசு ராசிக்காரங்களுக்கு பட்டம், பதவி, புகழ் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படும். அதை அலங்கரிக்கக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுறதை நீங்க வெற்றிகளை அதிகப்படுத்தும். மகர ராசிக்காரங்க பெருமையை வாழ்க்கையை உங்களுக்கு கண்டிப்பா உண்டு. பெருமையான ஒரு வாழ்க்கை, அடுத்தவர்களும் உங்களை போற்றி புகழ்வார்கள். உங்களுடைய செயல்கள் யாவும் வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நாளாக மகர ராசிக்காரங்களுக்கு ஏற்படும். அனைத்து முன்னேற்றங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு நல்ல நாளாக மகர ராசிக்காரங்களுக்கு இருக்கு. மகரம் சிகரம் தொடும். மகரத்துல கண்டிப்பாக உங்களுடைய உற்றார் அப்படின்னு சொல்லும் போது, உறவினர்கள் அப்படின்னு சொல்லும் போது அவங்களுடைய எண்ணங்கள் பிரதிபலிக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கும். உங்களுடைய செயல்களையாவும் பாராட்டு பெறக்கூடியதாக இருக்கும். பெருமாள் வழிபாடு இன்னைக்கு வெற்றிகளை கொடுக்கும். கும்பராசிக்காரங்க ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய ப்ராஃபிட்டபிள் டே அப்படின்னு சொல்லலாம். ப்ராஃபிட்டபிள் டைம், நீ என்ன பண்ணாலும் அது லாபத்தை கொடுக்கும். தொழிலில் மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும். இண்டஸ்ட்ரியலில் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் துறை நல்லாயிருக்கும். அங்கங்கங்க பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணுவாங்க சில பேர் கும்பராசிக்காரங்க. ஆனால் இந்த நாளகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அதுதான் விஷயம். கும்பராசிக்காரங்களுக்கு எடுத்த காரியங்களில் வெற்றி ஆதாயம் உண்டு. இன்னைக்கு பெருமாள் வழிபாடு நன்மையை கொடுக்கும். மீன ராசிக்காரங்க செலவுகள் அதிகரிக்கும். விட்டதை பிடிப்பீங்க, நல்ல சாதனை படிப்பீங்க. சோதனை தாண்டி சாதனை படித்து கொண்டிருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்க ஒரு சில பிரச்சனைகளும் வேதனைகளும் சுமந்து கொண்டிருக்கிறீர்கள். மீனராசிக்காரங்களுக்கு வெற்றி மீது வெற்றி கிடைக்க வியாழக்கிழமைகளை குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது வெற்றிகளை அதிகப்படுத்தும். அனைத்து ராசிக்காரங்களுக்கும் செல்வங்களும் வளங்களும் ஐஸ்வர்யங்களும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.